அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்றைய தினம் நாம் இலங்கையிலே வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம திருத்தலத்தில் நிற்கிறோம். ஏழுமலையை பற்றிய காணொலியாக இந்த காணொலி அமைய போகுது. அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்து வர்றதுக்கான வழியாக காணப்படுது. முன்னுக்கே பார்த்தீங்கன்னா புத்தரை வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மலைக்கு செல்வதற்கு வாகனங்கள் காணப்படுது. இதுதான் வாகனங்கள் செல்வதற்குரிய பாதை. பார்த்தீங்கன்னா இதுதான் மலையேறி செல்வதற்குரிய பாதை. உங்கள் அனைவருக்கும் கதிராமந்தன் துணை என்று போட்டு ஒன்றைக்கு அப்படியே தொடர்ந்து போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மலையேறி கொண்டிருக்கிறோம். போக போக எப்படி இருக்குன்னு தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த திருவிழா காலங்களில் சென்று கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இடையிடையே சின்ன கோயில்களும் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இது சிவன் கோயிலாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அதிக அளவான மக்கள் ஏறி கொண்டிருக்காங்க, அதே அளவான மக்கள் இறங்கி கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஏறி கொண்டிருக்கிறோம். கடும் கஷ்டமான ஒரு நிலையில் பயணித்து கொண்டிருக்கிறோம்.
அகோரமாக வந்து இருந்து அருள் புரிந்த இடம். அவற்றை மண் மிதிச்சா பெரிய புண்ணியம் என்று சொல்லி ஒரு அருமையான திருப்புகழ்ல சொல்லுகிறார்.
பார்த்தீங்கன்னா இடையிலேயே இப்படியான அழகான இடங்களை காணக்கூடியதாக உள்ளது. தொடர்ந்து படிக்கட்டுகள் இல்லாத நிலையாக இப்போ சம வழி பாதையாக காணப்படுது. அப்படியே வாங்க பார்க்கலாம்.
பாவங்களை நீக்கி எம்பெருமான் எங்களை ஆட்கொண்டு அருளுவதற்காக மங்கை மாணிக்க கங்கையாக கடலையாகிய விழுந்து நீராடி சிவனே முருகப்பெருமானே எங்களுக்கு சற்று அருள் புரிய வேண்டும்.
இரண்டு புறமும் அடர்ந்த காடுகளாகவே இந்த பிரதேசம் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இடையே சிறிய சிறிய கோயில்களும் காணப்படுது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற நேரம் அதிகாலை
ஒரு அருமையான திருப்புகழை இதே போல நாங்கள் கவனிக்க வேண்டும்.
என்ற காரணத்தினால அதிகளவான மக்கள்
பெரியார்களே, நாங்கள் இந்த பயணம்
சென்று கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்கு.
வாணி கதிர்காம வெற்பில் உறைவோன் வெப்பம்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கதிர்காம ஏழுமலையில் ஏறி கொண்டிருக்கிறாங்க, பார்க்கக்கூடியதாக உள்ளது.
கந்தா இதுதான் கதிரமலை கந்தன்.
இதான் பார்த்தீங்கன்னா ஏழுமலையில் காணக்கூடிய ஆலயம். பார்த்தீங்கன்னா அதிக சனம் வீசிக்கொண்டிருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணிக்காம பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா முதலே பௌத்த விகாரம் காணப்படுது, அதுக்கு பின்னுக்கு சிவனாலயம் காணப்படுது. தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு விழாவடி அதிக அளவான சனம் கொண்ட ஒரு சூழலை காணக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அவல் பூசித்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு அங்காலேயே சிவன் கோயில் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இதுதான் சிவன் கோயில் உள்ளுக்குள்ள. பார்த்தீங்கன்னா இதுல இருந்து பார்த்தாலே இந்த பகுதியில் இருக்கிற முழுமையான இடங்களை காணக்கூடியதாக இருக்கு. தொடர்ந்தும் இந்த பகுதியில் அதிகளவான சனம் நடமாட்டத்தை காணக்கூடியதாக இருக்கு. ஏன்னா மேலே சரியான காத்தா இருக்கு. பார்த்தீங்கன்னா மேலேயும் சரியான காற்றுக்கு மத்தியில் அதிகளவான சனம் நடமாட்டத்தை காணக்கூடியதாக உள்ளது. இந்த வீடியோவை ரெண்டளவு எடுத்திருக்கேன், அவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நான் எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோவை முடிக்கிற நிலையில் இருக்கிறோம். இந்த வீடியோ எப்படி அவங்களை பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, பாய்.